முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எனது இந்த வார்த்தைகளை நீ குறித்து வைத்துக்கொள். நான் சொல்லும் இந்த தேதியில் நீ என்னவெல்லாம் கேட்டாயோ அவையெல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். அப்பொழுது நீ எனக்கு நன்றியும் கூற போகின்றாய் தங்கமே. மிக முக்கியமான ஒரு நபரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்க போகின்றாய். நீ சந்திக்கும் அந்த நபர் உனக்கு மிகவும் வேண்டிய நபர். அதனால் நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். அதுவும் நான் சொல்லும் இந்த தேதியில் அந்த நபரை நீ நிச்சயம் சந்திப்பாய் தங்கமே. நீ வலியில் இப்போது அழுது கொண்டே இருக்கின்றாய். வலியும் வேதனையும் உன்னுடைய வாழ்விற்கு அடித்தளமாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் பார் தங்கமே, நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். சுற்றி பலர் உயர்ந்து கொண்டு இருக்க நாம் எத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமோ என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல. உன் திறன் வேறு, உன்னுடைய களம் வேறு, உன்னுடைய காலம் வேறு தங்கமே. யாருடனும் உன்னை நீ ஒப்பிடாதே. உன்னிடம் இருந்து பொய்யான உறவுகளை அப்பா நான் விலக்கி வைத்தேன். உண்மையான உறவுகள் என்றால் நிச்சயம் உன்னை தேடி நான் வர செய்வேன். உன்னுடைய சந்தோஷத்திற்காக நீ காத்து கொண்டே இருக்கின்றாய். நீ எப்பொழுதும் கடந்த காலத்தை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். கடந்த காலத்தை நீ நினைத்து கொண்டே இருந்தால் கண்ணீர்தான் வரும் தங்கமே. அதேபோல் எதிர்காலம் என்ன நடந்து விடுமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நீ நினைத்து கொண்டே இருந்தால் பயம் தானாகவே உன்னை சூழ்ந்துவிடும். நிகழ்காலத்தில் என்ன நடக்கப் போவது என்பதை மட்டும் சிந்தித்து பார். நிச்சயம் நான் சொல்லும் வார்த்தைகள் அனைத்துமே உனக்கு நிஜமாகும். நான் சொல்லும் இந்த தேதியில் மிக முக்கியமான உன் உயிரான உறவை நீ சந்திப்பாய். அப்பொழுது நீ அவரிடம் மனம் விட்டு பேசவும் போகின்றாய். எனக்கு ஆனந்த கண்ணீருடன் நீ நன்றியும் கூறுவாய் தங்கமே. உன்னுடைய உண்மையான அன்பிற்கு கட்டுப்பட்டவர்களை நிச்சயம் நான் உன்னுடனே இருக்க வைப்பேன்.
உனக்கு எதில் விருப்பம் இருக்கின்றதோ அதை செய். உன் விருப்பத்திற்கு மாறாக நான் எதையும் செய்ய மாட்டேன். உனக்கு எது தேவையோ அதை என்னிடம் கேள். நான் உனக்கு இரட்டிப்பாக தருகின்றேன் தங்கமே. நான் இருக்கின்றேன் உனக்கு என்றும் வழித்துணையாக. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.